Hello friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பருப்பெல்லாம் ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து அரை டம்ளர் கடலைப்பருப்பு, இதோட கூடவே ரெண்டே ரெண்டு வரமிளகா மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக சூடாக இருக்கிற வெந்நீர் ஆட் பண்ணி இந்த மாதிரி பருப்பு ஊற போடுறேன். இப்படி ஊற போடுறது மூலமாக இது வந்து நல்லா சீக்கிரமாகவே ஊறும். இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இங்கே கரெக்டாக ஒரு 1 ஹவர் ஆகிடுத்து பாருங்கள், இந்த துவரம் பருப்பெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு ஊறின 2 வரமிளகாயை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஊறின பருப்பை வந்து சேர்க்கலாம். இதில் வந்து நம்ம பருப்பு உருண்டை பண்ண போகிறோம். அதனால் தண்ணியே இல்லாமல் தான் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணணும். அதனால் தண்ணியை வந்து நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு வெறும் பருப்பை மட்டும் நீங்கள் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பருப்பு எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்செடுக்கணும். 1 2மா அரைக்கணும். தண்ணியே விடாமல் பார்த்து நல்ல பக்குவத்தில் கரெக்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த பருப்பை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் 1 2மா அரைச்சி எடுக்கணும். தண்ணியே விடாமல் எவ்வளோ கெட்டியாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம அரைக்கணும். இங்கே வந்து கடாயில் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்தது நம்ம உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த பருப்பு விழுதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே இதை தாளிச்சதோடு இதை வந்து அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கணும். ஒரு 5 மினிட்ஸுக்கு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அந்த பருப்பு வந்து கொஞ்சம் வேகட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் இருக்குது பாருங்கள். அந்த பருப்பு வந்து கொஞ்சமாக வெந்து வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது எல்லாமே கொஞ்சம் ஆறணும். அதனால் ஒரு பிளேட்டில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருங்க.
கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தோடனே கொஞ்சமாக மட்டும் கையில் தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து உருட்ட ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் உருண்டையெல்லாம் உருட்டிக்கலாம். பாருங்கள், நாங்கள் வந்து ஆல்ரெடி இத்தனை உருண்டை உருட்டி வச்சுருக்கோம். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். கரெக்டான பக்குவத்தில் இதை அரைச்சி ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த இலுப்பச்சட்டியில் நம்ம வதக்குனா போதும், சூப்பராக இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கலாம். எல்லா உருண்டைகளையுமே நம்ம உருட்டியாச்சு. இந்த மாதிரி நம்ம இட்லி பிளேட்டில் எல்லாத்தையும் ப்ளேஸ் பண்ணிடலாம். ஆல்ரெடி இட்லி பிளேட் எல்லாமே எண்ணெய் தடவி நாங்கள் ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் இப்போ எல்லா உருண்டைகளையும் நம்ம இதில் வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி பிளேட்டில் வைக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்டீமரில் கூட எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் வச்சிடலாம். எனக்கு ஒரு தட்டுலே சரியாக இருக்குது. இப்போ இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இட்லி பிளேட்டை உள்ளே வைக்கலாம். இது ஒரு டிப்ஸ் தான், சீக்கிரமாகவே ரெடியாகும். இந்த இட்லி பிளேட்டை உள்ளே வச்சிடலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதுக்கு குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், கடாயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். இந்த ரெசிபி நல்லெண்ணெயிலே பண்ணுங்கள். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு பீஸ் கட்டி பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பெருங்காயம் வந்து நல்லா பொரியட்டும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், பெருங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா தாளித்து ரெடியானதும் நம்ம வந்து புளித்தண்ணி ஆட் பண்ணலாம். நல்ல பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி இந்த மாதிரி நல்லா நீர்க்க புளித்தண்ணியாக கரைச்சிக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து நல்லா புளித்தண்ணி இந்த மாதிரி நீர்க்க கரைச்சி தான் விடணும். இப்போ இதை ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த புளித்தண்ணி வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இங்கே பாருங்கள், அந்த புளித்தண்ணி வந்து எல்லாத்தோட சேர்ந்து நல்லா கொதி வருது. இந்த டைமில் நம்ம வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதோட கூடவே கொஞ்சமாக வெல்லத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த சாம்பார் பொடியோட வாசனை போகிற வரைக்கும் இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் எடுத்து பாருங்கள், நம்ம இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். உள்ளே வந்து எல்லாமே நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ இந்த பிளேட்டை எடுத்து நம்ம வெளியே வச்சுருவோம். இப்போ இதுலேருந்து நான் ஒரு உருண்டை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்கு. உள்ளெல்லாம் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். சாம்பார் பொடி எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கொதி வருது. இந்த டைமில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பருப்பு உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இது எல்லாமே சேர்ந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அந்த பருப்பு உருண்டையில் அது எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி ஒரு 5 மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேமில் இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், பருப்பு உருண்டையெல்லாம் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் இருக்குது. எல்லாத்தோட சேர்த்து அந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு. அந்த பருப்பு உருண்டையில் இந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி நம்மளோட பருப்பு உருண்டை குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது. சுட சுட சாதத்தில் இந்த பருப்பு உருண்டை குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சுவையான பருப்புருண்டை குழம்பு. சாதத்தில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த குழம்ப கலந்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.